om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, இன்னும் சற்று நேரத்திலேயே நீ சந்தோஷப்படும்படி உனக்கான நல்ல விஷயம் நடக்க போகுது. நீ ரொம்ப நாளாக என்கிட்ட வருத்தப்பட்டு கேட்ட ஒன்னதான் இப்போது உன் கைகளில் தருவதற்கு தயாராக உன்னை தேடி நான் ஓடி வந்திருக்கேன். உனக்கான உயிர், உனக்கான வாழ்க்கை, நீ ஆசைப்பட்டபடி நல்ல வாழ்க்கை உன் கைகளில் வந்து சேர தயாராக காத்துக்கிட்டு இருக்கு. இன்னும் சற்று நேரத்தில் நீ எதிர்பார்த்த அந்த விஷயத்தை தான் நான் ஆசீர்வதிச்சு அழகாக நடத்தி கொடுக்க போறேன். உன் சந்தோஷத்தையும் நீ அழகாக ஆசைப்பட்டு ஆனந்த கண்ணீர் வடிப்பதையும் பார்ப்பதற்கு நான் ஆவலோட காத்துக்கிட்டு இருக்கேன். இந்த முறை எல்லாமே உனக்கு சாதகமாக சந்தோஷம் தரும் விதத்தில் தான் அமைய போகுது. எப்போவுமே நீ சந்தோஷமா சிரிச்ச முகத்தோட இருக்கிறத பார்க்கறதுக்காக நானும் ஆவலோட காத்திருக்கிறேன் என் செல்வமே. எப்போவுமே அவங்கள போல வாழணும், இவங்கள போல இருக்கணும்னு யோசிக்காம யாரை போலவும் இல்லாமல் இதுதான் நான் இயல்பு மாறாமல் வாழ்வதுதான் உனக்கான வாழ்நாள் சாதனையாக இருக்கும். உனக்கான நல்ல காலம் இப்போ பிறந்துருச்சு. நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களையும் எப்போதும் நேர்மறை எண்ணங்களோடு நீ உன் வீட்டில் ஒரு சுபமங்களகரமான நல்ல காரியத்தை நிச்சயமாக நடத்தி முடிப்பேன். நீயும் மன மகிழ்ச்சியோட எப்போதுமே நல்லதே நடக்கும்ன்ற நம்பிக்கையோட நேர்மறை எண்ணங்களோட இருக்க கத்துக்கோ. உன்னுடைய பிரார்த்தனைகள் எல்லாமே இந்த மாதத்தில் நல்லபடியாக நடந்து முடியும். வெற்றியோ தோல்வியோ என்ன வந்தாலும் நீ எதற்குமே பெரிதாக அலட்டி கொள்ளாத. எதை எதை எப்படி கொடுக்கணும், எப்படி உன்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கணும்னு எனக்கு தானே தெரியும். என்ன நடந்தாலும் சரி, உன் வாழ்க்கையின் மீதான நம்பிக்கையை மட்டும் நீ இழக்காமல் இருக்கணும். அந்த நம்பிக்கை தான் இந்த உனக்கு தேவையானதை உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்கும். எப்போவுமே இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய உன்னையும் நம்பு, என்னையும் நம்பு. என் மூலமாக உன் வாழ்வில் எல்லாமே தானாக வந்து சேரும்னு முழுசா நம்பு. உன் வாழ்க்கையின் இறுதி வரை உனக்கு தேவையானது மன நிம்மதி மட்டும்தான். யாரையுமே அளவோட நம்பணுன்ற அந்த எண்ணம் தான் உன்னை ஏமாற்றாமல் காப்பாற்றும். உன்னை யாரும் புரிஞ்சுக்கலே நினச்சி நீ உன்னுடைய தனித்துவத்தையும் திறமையையும் மட்டமாக நினச்சிடாத. உன் இடத்துல இருந்து யாரும் உனக்காக யோசிக்கவோ உனக்காக எதையும் செய்யவோ முன்வர மாட்டார்கள். உனக்காக எதுவும் செய்யாத இந்த மனிதர்களை நினச்சி, அவங்க வார்த்தைகளை நினச்சி நீ மட்டும் ஏன் கவலைப்படணும்? என்ன நடந்தாலும் எல்லாத்தையும் கடந்து வரக்கூடிய தைரியத்தையும் உறுதியையும் இந்த murugan உனக்கு கொடுத்திருக்கேன்னு நம்பு. உன்னை நிராகரித்தவர்களுக்கும் உன்னை அசிங்கப்படுத்தியவர்களுக்கும் உன் வாழ்க்கையில எப்போதுமே இடம் கிடையாது. நீ எதிர்பார்த்த எல்லா உனது தேவைகளையும் பூர்த்தி செய்யும் அப்பாவாக இந்த முருகப்பெருமான் நான் இருக்கும்போது நீ ஏன் உன்னுடைய உடம்பை பற்றியும் வாழ்க்கையை பற்றியும் குடும்பத்தை பற்றியும் கவலைப்படுற?
எல்லா விஷயங்களையும் உனக்கு நல்லதாக நடத்தி கொடுத்து நீ போகிற பாதையையும் நல்ல பாதையாக அமைச்சு தர்றதுக்கு இந்த murugan நான் இருக்கேன். என் கண்ணுக்குள் வைத்து உன்னை தாங்கி, என் கண்ணுக்குள் வச்சு உன்னை காப்பாற்றி உள்ளங்கையில ஏந்தி உன் விருப்பப்பட்ட விஷயங்களையெல்லாம் உனக்கு முடிச்சு தர நான் தயாராயிட்டேன். நீ எப்போதுமே எல்லார்கிட்டையும் தலை நிமிர்ந்து தைரியமாக தன்னம்பிக்கையோட பேசு. நீ முகமலர்ச்சியோட எப்போவுமே தைரியமாக வாழ்க்கை எதிர்கொள்ளணுங்கிறது தானே என்னுடைய விருப்பம். உன் மனசு எவ்வளவு சுத்தம், நீ எவ்வளவு நல்ல பிள்ளைன்னு எல்லாமே எனக்கு தெரியும். உன் வெண்மை நிறமான உன் மனதை புரிந்து கொள்ளாமல் இருப்பவர்களை நினைச்சு நீ கவலைப்பட வேணாம். எல்லாருக்கும் நீ யாரு எப்படிங்கிறத புரிய வைக்க நான் இருக்கிறேன் என் செல்வமே. உன் வாழ்க்கையிலையும் நான் எல்லாத்தையுமே சரி செய்வேன்னு நீ தைரியமாக என்னை நம்பலாம். ஒரு சிலர் அவங்க தேவைக்கு மட்டும் உன்னை நல்லா பயன்படுத்திக்கிட்டு அவங்க காரியத்தை நடத்தி முடிச்சுக்கிறாங்க. அப்படி தேவைக்கு மட்டுமே உன்னை தேடி வரும் மனிதர்களிடம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோ. அவங்கள நம்பி வந்து நிற்பாங்க, நமக்காக ஏதாவது செய்வாங்கன்னு யோசிச்சு எந்த விஷயத்திலும் ஆழமாக இறங்கி மாட்டிக்கொள்ளாதே. உனக்கான நல்லதை செய்வதற்காக நானே உன்னை தேடி வந்துட்டேன். நல்லது செய்கிறது நல்ல விஷயம், ஆனால் அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிறேன்னு சொல்லி நீ ஏமாளியாக நிற்கின்ற கூடாது. சில பேர் அடுத்தவரை முழுவதுமாக நம்பி ஏமாந்த கதையெல்லாம் நான் தானே அறிவேன். உனக்கு வெற்றி வரும்போது உன் கூட இருக்கிறவங்க தோல்வி வரும்போது மட்டும் உன்னை கைவிட்டு ஓடி போகிறாங்கன்னா அவங்களோட மனசு எப்படிப்பட்டதாக இருக்குது, அவங்க ஆள் எப்படிப்பட்டவங்களா இருக்காங்கன்றதை நீ யோசித்து புரிஞ்சுக்கோ. எப்போதும் எல்லா விஷயங்களிலும் எல்லா மனிதர்களிடமும் கொஞ்சம் கவனமாக இருக்கணுன்றத நீ மறந்திடாதே என் செல்வமே. நீ நினச்ச காரியத்தை நிறைவேற்றுறதுக்காக நீ போராடுறதெல்லாம் எனக்கு தெரியும். சீக்கிரமே உன் விருப்பங்களை நிறைவேற்றி நீ நினச்ச காரியத்தையும் நான் முடிச்சு தர்றேன். இதுவரைக்கும் உன் வாழ்க்கையில் நீ பல எதிர்ப்புகளை சந்திச்சிட்ட. அது எல்லாத்துக்குமே முடிவாதான் இப்போது உனக்கான வெற்றியையும் உனக்கான சந்தோஷத்தையும் தருவதற்காக உன்னை தேடி வந்திருக்கேன். எதிர்ப்புகளை மட்டுமே பார்த்தனே இப்போது வெற்றியின் எல்லையை தொடப்போற. எல்லாத்தையும் தாங்கி சமாளிக்கக்கூடிய சக்தியையும் நான் உனக்கு தரப்போறேன். துணிவோட இனி உன் வாழ்க்கையில என்ன செஞ்சாலும் தைரியமாக அடி எடுத்து வை. எல்லா துயரங்களும் உன்னை விட்டு விலகி நிச்சயமா நீ வெற்றியை பெற்றே தீருவாய். என்ன நம்பு, அதுதானே உனக்கான தெம்பு. எப்போதுமே என்ன மனசுல நினச்சிக்கிட்டு வாழ்க்கையை எதிர்கொள்ள நீ தயாராக இருந்தீனா எதிர்ப்புகள் எல்லாம் உன்னை விட்டு விலகி போய் ஏற்றங்களும் மாற்றங்களும் முன்னேற்றங்களுமே கூட உன் வாழ்க்கையில வந்து சேரும். எப்போ பார்த்தாலும் கற்பனை வாழ்க்கையிலேயே அதையும் இதையும் கனவுலேயே வாழ்கிறவங்களுக்கு யதார்த்தமான வாழ்க்கையை ஏற்றுக்கொள்ள முடியாமல் கஷ்டமும் வலியும் வேதனையும் தான் கிடைக்கும். கனவுல மட்டுமே வாழ்க்கையை வாழாம நிஜத்தில் உழைச்சா, வேலை செஞ்சா, முயற்சி மட்டும்தான் நமக்கு முன்னேற்றத்தை தருன்ற அந்த யதார்த்த வாழ்க்கையை புரிஞ்சுக்கோ. எப்போதும் எந்த எதிர்பார்ப்பும் இன்றி யதார்த்த வாழ்க்கையை நீ வாழ ஆரம்பிச்சினா கற்பனை கூட செய்ய முடியாத அளவுக்கு உனக்கான அழகான வாழ்க்கை அற்புதமாக அமையும் என் செல்வமே. நேர்மறை எண்ணங்கள் உன் கூட இருக்கிற வரைக்கும், நிதானமாக வேலை செஞ்சு முயற்சி செஞ்சு முன்னேறணுன்ற எண்ணம் உனக்கு இருக்கும் வரைக்கும், இறைபக்தி உனக்குள்ள இருக்கிற வரைக்கும் நீ தோத்து போகவே மாட்ட. உன் வாழ்க்கை பயணத்தின் திருப்பு முனையாக நீ வெற்றி பெறுவதற்கான நல்ல நிகழ்வுகளை எல்லாம் நான் உனக்காக நடத்தி தர்றேன். நீயே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு உன் வாழ்க்கையில பல சந்தோஷங்களை தருவதற்கு நான் தயாராயிட்டேன். நீண்ட நாள் நீ கண்ட கனவெல்லாம் இப்போ நிறைவேற போகுது. கெட்டவனை விட நல்லவனா நடிக்கிற கெட்டவனுக்கு தான் பாவம் அதிகம் சேரும். ஏன்னா கெட்டவன் யதார்த்தமாகவே கெட்டவன். என்னைக்காவது ஒரு நாள் அவன் திருந்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் நல்லவன் போல நடிக்கிற கெட்டவன் தெரிஞ்சே தான் எல்லா தப்புகளையும் செய்கிறான். அவன் திருந்துறதுக்கும் ரொம்ப நாளாகும். அதனால தான் நீ நல்லவனாவோ கெட்டவனாவோ யாரை பற்றி யோசிச்சு யாரை மாதிரியும் மாறவும் நினைக்காம நீ எப்படியோ அப்படியே இரு. யாருக்காகவும் நீ மாறவும் வேணாம், யாரை போலையும் நீ நடிக்கவும் வேண்டாம் என் செல்வமே. இன்னைக்கு என்ன நடக்கணும்னு நினைக்கிறியோ அதை இன்னைக்கே செஞ்சு முடிச்சிரு. அதை விட்டுட்டு நாளைக்கு பார்த்துக்கலாம்னு எந்த ஒரு காரியத்தையும் நீ தள்ளி போடும்போது அது இன்னுமே உனக்கு தோல்வியை தரத்தான் வாய்ப்பு அதிகம். இதை செஞ்சால் நமக்கு சரியாக வரும், இதை செஞ்சால் நம்ம முன்னேறலாம், இதை செஞ்சால் வாழ்க்கை சந்தோஷமாக மாறும்னு தெரிகிறப்போ யோசித்ததை உடனே செய்வது தானே சரியாக இருக்கும். யார்கிட்டையாவது சண்டை போடுற, யாருடையாவது உனக்கு பிரச்சனைனா கொஞ்ச நேரத்திலேயே உன் மனசை அமைதியாக்கிட்டு மறுபடியும் அவங்க கிட்ட போய் நல்லா பேசு. அது மட்டுமல்ல, தெரிஞ்சவங்களுக்கு செய்கிற உதவியை விட தெரியாத ஒருவருக்கு நீ செய்யக்கூடிய சின்ன உதவிதான் உனக்கு பெரிய நன்மைகளை பெற்றுத்தரும். பறவையோ விலங்கோ எதற்கும் உணவளிக்க யோசிக்காதே. சும்மாவே தொலைபேசி அது இதுன்னு மனிதர்களுடன் பேசி உறவாடுவதை காட்டிலும் நேரில் போய் யாராவது 4 பேரை பார்த்து நல்லா பேசி சிரித்து சந்தோஷமாக நீ நேரத்தை செலவிடும்போது உன் மனசு மகிழ்ச்சியாக மாறும். என் அன்பு பிள்ளையே, நீ என் பாதம் நாடி வந்துட்ட.
வாடி போயிருக்கிற உன் முகத்தை பார்த்து தான் இந்த நொடி நானும் ஓடி வந்தேன். நீ கேட்ட வரத்தை எல்லாம் நிச்சயமாக உனக்கு அருள் புரிவேன். நெஞ்சம் முழுக்க வஞ்சம் கொண்ட பொறுப்பற்ற உறவுகள் உன்னை ஆழ்கடலில் தள்ளிட்டாங்களே நினச்சி வஞ்சகம் செஞ்ச மனிதர்களின் செயலை யோசிச்சு நீ வருத்தப்பட வேணாம். கடல் போன்ற பெரும் துன்பத்தில் நீ தள்ளாடிக்கிட்டு இருக்கிறது தெரிஞ்சதுனால தானே என் கரம் கொண்டு உன்னை தூக்கி நிறுத்தி உனக்கு வெற்றியின் வடிவத்தை கொடுத்து காப்பாற்ற ஓடி வந்தேன். இப்போது என் அன்பையும் அருளையும் ஆசீர்வாதத்தையும் உனக்கு கொடுத்து எல்லார் முன்னிலையிலும் நீ உயர்ந்து நிற்க நான் வழிகாட்டுவேன். தன்னம்பிக்கையும் தைரியமும் உனக்குள்ள எப்பவுமே இருக்கும்படி பார்த்துக்கோ. என் அறிவுரைகளை மட்டுமே நீ கேட்டு நடக்கிறன்னு எனக்கு தெரியும். இனி எல்லாமே உனக்கு வெற்றியாக வந்து சேரும்படி உனக்கு நானே வழிகாட்டுவேன். என் கால்களை பற்றி கொண்டு என் மீது நீ வச்சிருக்க அன்பையும் பக்தியையும் பார்த்து நானே திகைச்சு போயிட்டேன் என் செல்வமே. உனக்கு துரோகம் செய்கிறவங்களையும் உனக்கு கெட்டது செய்கிறவங்களையும் கெடுதல் நினைப்பவர்களையும் அவங்க பேரை கூட நீ ஞாபகம் வச்சுக்காத. அவங்கள முழுசா மறந்து போகிற அளவுக்கு அவர்களை யோசிப்பதை நிறுத்திவிடு. மற்றவங்க உனக்கு செஞ்ச துரோகத்தை யோசிப்பதற்கு நேரமில்லைன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உன் வாழ்க்கையில நல்ல விஷயங்களை செஞ்சுக்கிட்டு நல்ல உயர்வான வாழ்க்கையை வாழ தயாராகு. நீ எதிர்பார்க்குற எல்லா காரியங்களையும் நிச்சயமாக உனக்கு வெற்றிகரமாக முடிச்சு கொடுத்து சந்தோஷம் அடைய செய்வேன்.